நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
பல்லுயிர் பெருக்கத்தை அழிக்கும் தன்மையுடைய தகுதியற்ற விதைகள் வெளிநாட்டிலிருந்து india வந்திருக்கிறதா மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்திருக்குது. இவை ரொம்பவே அபாயகரமானவைன்னு தமிழகம் விதை விற்பனை கண்காணிப்பு இதனால தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. விளைநிலங்கள்ல விதைப்பு செய்வதற்கு முன்னாடி வாங்கிய விதைகளை ஆய்வகங்களுக்கு அனுப்பி ஆய்வு செய்யணுங்கிற கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து யாரும் கேட்காமலேயே உரைகள்ல விதைகள் பலரது வீடுகளுக்கு வந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதே நேரத்தில் இன்னொரு விவசாய செய்தி என்ன அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாரத்தில் காய்கறிகள் பயிரிடும் விவசாயிகளுக்கு ஹெக்டருக்கு ரூபாய் 2500 ஊக்கத்தொகை வழங்கப்படும்னு வந்தவாசி வட்டார தோட்டக்கலைத்துறை சொல்லியிருக்காங்க. ஊக்கத்தொகைக்கான காய்கறி விவசாயத்தில் என்னென்ன காய்கள் இருக்கு அப்படின்னா, கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, பீர்க்கங்காய், வெண்டைக்காய், பாகற்காய், புடலங்காய், வெள்ளரி, பூசணி, தர்பூசணி, பரங்கி, சுரக்காய் போன்ற காய்கறிகள் பயிரிடும் வந்தவாசி வட்டார விவசாயிகளுக்கு ஹெக்டருக்கு ரூபாய் 2500 ஊக்கத்தொகை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊக்கத்தொகையை வாங்குறதுக்கு என்னென்ன விதமான ஆவணங்களை தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளை சந்தித்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னா, காய்கறி பயிர்களை சாகுபடி செய்வதற்கான கொள்முதல் செய்த விதை மற்றும் நடவு செடிகளின் விலைப்பட்டியல் 1, அடங்கல் சான்று 2, சாகுபடி செய்யப்பட்ட நிலத்தின் புகைப்படம் 3 போன்ற விஷயங்களை நாம சமர்ப்பிக்கணும். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் ஒரு விவசாயிக்கு அதிகபட்சம் 2 ஹெக்டேர் வரை ஊக்கத்தொகை வழங்கப்படும்னு சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.